Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம எட்டு தொகை நூல்களும் அதோட புலவர்கள், பாடல், அடி, பொருள், தொகுத்தவர், தொகுப்பித்தவர், கடவுள் வாழ்த்து பாடியவர், சிறப்பு பெயர் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு எட்டு தொகை நூல் நச்சினை பார்க்கலாம். 175. இதோட பாடல் 400, அடி 9 முதல் 12, பொருள் அகம். தொகுத்தவர் அறியப்படவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். சிறப்பு பெயர் நச்சினை 400, தூதின் வழிகாட்டி. குறுந்தொகை 205, பாடல் 400, அடி 4 முதல் 8, அகம். தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் அறியப்படவில்லை. பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் கடவுள் வாழ்த்து பாடியவர். சிறப்பு பெயர் நல்ல குறுந்தொகை, குறுந்தொகை 400. இப்போ ஐங்குறு நூறில் புலவர்கள் 5, பாடல் 500, அடி 3 முதல் 6, அகம், பொருள்ங்கிறது அகம். தொகுத்தவர் புலத்துறை முச்சை கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். சிறப்பு பெயர் கொடுக்கல. பதிச்சு 10, புலவர் 8, பாடல் 100, 80லேருந்து 100, அடி 8லேருந்து 57, பொருள் புறம். தொகுத்தவர் அறியப்படவில்லை. தொகுப்பித்தவரும் அறியப்படவில்லை. கடவுள் வாழ்த்து பாடியவர் தெரியவில்லை. சிறப்பு பெயர் இரும்பு கடலை. பரிபாடல் புலவர் 13, பாடல் 70, அடி 25 முதல் 400, அகம் ப்ளஸ் புறம். பொருள் அப்படிங்கிறது அகம் ப்ளஸ் புறம் சேர்ந்தது தான் பரிபாடல். தொகுத்தவர் அறியப்படவில்லை, தொகுப்பித்தவர் அறியப்படவில்லை. கடவுள் வாழ்த்து பாடியவர் தெரியவில்லை. சிறப்பு பெயர் பரிபாட்டு, ஓங்குறி பரிபாடல், இசைப்பாட்டு, பொருட்கலவை நூல், தமிழில் முதல் நூல் இசைப்பாடல். கலித்தொகை புலவர் 5, பாடல் 150, அடி 11 முதல் 80, பொருள் அகம். தொகுத்தவர் நல்லந்துவனார், தொகுப்பித்தவர் அறியப்படவில்லை. கடவுள் வாழ்த்து பாடியவர் நல்லந்துவனார். சிறப்பு பெயர் களி, குறுங்களி, கச்சறிந்தோர் எய்த்தும் களி, கல்வி வாழ கண்ட களி, அகப்பாடல் இலக்கியம். அடுத்த அகநானூறு பாடல், அகநானூறு நூல் 145 புலவர், பாடல் 400, அடி 13 முதல் 17, பொருள் அகம். தொகுத்தவர் உருத்திர சன்மனார், தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். சிறப்பு பெயர்கள் அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, நெடுந்தொகை 400, நெடும்பாட்டு, பெருந்தொகை 400. புறநானூறு புலவர் 158, பாடல் 400, அடி 4 முதல் 40, பொருள் புறம். தொகுத்தவர் அறியப்படவில்லை, தொகுப்பித்தவர் அறியப்படவில்லை. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். புறம், புறப்பாட்டு, புறம்பு 400, தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் களஞ்சியம். இதில் அகம் சார்ந்த நூல்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா 1, 2, 3, 4, 5 நூல்கள் அகம் சார்ந்த நூல்கள். புறம் சார்ந்த நூல்கள் 2, அகமும் புறமும் சார்ந்த நூல் 1.
எட்டுத்தொகை நூல்கள் எண் பெருந்தொகை எனவும் வழங்கப்படுகிறது. எட்டுத்தொகையில் எண்ணிக்கையில் குறிக்கப்படாத நூல்கள் கலித்தொகை மற்றும் பரிபாடல் ஆகியனவாகும். கலித்தொகை கலிப்பா வகையால் ஆனது, பரிபாடல் பரிபாட்டு வகையானது. ஏனைய ஆறு நூல்களும் ஆசிரியப்பாவால் ஆனவை. முதலும் முடிவும் இல்லாமல் கிடைத்த நூல்கள் பதிற்றுப்பத்து, பரிபாடல். எட்டுத்தொகை நூல்கள் காலத்தால் முந்தைய புறநானூறு, எட்டுத்தொகை நூல்கள் காலத்தால் பிந்தைய பரிபாடல், கலித்தொகை. எட்டுத்தொகை நூல்கள் முதன் முதலாக தொகுக்கப்பட்ட நூல் குறுந்தொகை. இதுதான் எட்டுத்தொகை நூல்களோட பாடல் அடிகளுடைய full details. Thank you.